என்ன பண்ண போறீங்கப்பா? ஆ, கேட்க போறீங்களா? போய் கேளுங்க. ஏ ஃபார் ஆப்பிள் என்னன்னு கேளுங்க. சர்வேஸு. ஆ, இங்கே இவள்கிட்ட கேளுங்க. சர்வேஸுக்கு இவள்கிட்ட, ரட்சிதாட்ட. அது என்னம்மா? Very good. அடுத்து மு முகில் நீ சொல்லுப்பா. டக்கு டீபா எங்க? ஆ, டக். டக்னா என்ன? வாத்து. இது என்னப்பா அது? வாத்து. இது என்னது? பாப்பாவா? பொம்மை சொல்லு. பொம்மை நல்லா சொல்லுங்க. பொம்மை. முகில் பொம்மை சொல்லுங்க. பொம்மை. ஆ, அடுத்து போடா. சரி, முகில்கிட்ட இதை காமிமா. இது என்னன்னு காமி. இது என்னன்னு காமி. இது என்னப்பா? இங்க பாருங்க, இது என்னது? மியாவா? பூனை. ஆ, சரி, அடுத்து போங்க. ஆ, நீ காமி. இது என்னன்னு கேளுமா. ஏரோப்ளான். ஆ, அடுத்து என்னம்மா? இது என்னன்னு கேளுமா. அது என்னம்மா? பாப்பா. ஆ, அடுத்து நீங்கள் இது கேளியா. இது என்னன்னு கேளு. ஆ, பையா. ஆ, பேபி. ஆ, சரி, இது என்னன்னு கேளு விமல்கிட்ட. என்னப்பா அது? ஆ, சேவல் கோழி. Very good, very good. ஆ, சீவல் கோழியா? சரி. செனிதா, அடுத்து இங்கே காமிமா. இது என்னன்னு? செனிதா, இதை காமி. யானை. Very good. அடுத்து இவள்கிட்ட இதை காமிமா. இது என்னன்னு? மீன். வெரி குட், மீன். Very good. அடுத்து ஏ, அது என்னம்மா? ஜ இந்த இந்த வாரம் ஆடு.